அனில் மாதிரி மோடிக்கு ஆதரவு, பாஜகவில் இணைந்ததற்கு நடிகை கஸ்தூரி விளக்கம். நடிகை கஸ்தூரி பாஜகவில் இணைந்ததற்கான காரணம் குறித்து பிரதமர் மோடியின் செயல்பாடுகளுக்கு ஆதரவாக ஒரு அணில் மாதிரி நமது பங்களிப்பை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே பாஜகவில் இணைந்தேன் என்று விளக்கமளித்துள்ளார். சமூக வலைத்தளங்களில் திமுகவினர் தன்னை சங்கி சங்கி என்று விமர்சித்தது குறித்தும் அவர் பேசியுள்ளார். பிரதமர் மோடியின் அரசியல் மற்றும் பொருளாதார கொள்கைகள் தன்னை ஈர்த்ததாக கூறிய கஸ்தூரி, ராமாயணத்தில் அனில் ராமர் சேது பாலம் கட்டிய போது தன் சிறிய பங்களிப்பை செய்தது போல நானும் பாஜகவில் இணைந்து பிரதமரின் செயல்பாடுகளுக்கு ஆதரவாக செயல்படுவேன் என்று குறிப்பிட்டார். பெரிய அளவில் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தாவிட்டாலும் தன்னால் முடிந்த சிறிய பங்களிப்பை செய்ய விரும்புவதாகவும் அவர் தெரிவித்தார். சமூக வலைத்தளங்களில் குறிப்பாக திமுக ஆதரவாளர்களால் தான் சங்கி என்று தொடர்ந்து விமர்சிக்கப்பட்டதாகவும் ஆரம்பத்தில் அது தனக்கு கோபத்தை ஏற்படுத்தியதாகவும் கஸ்தூரி கூறியுள்ளார். பின்னர் சங்கி என்பதை பெருமையாக சுமந்து விடலாம் என்று நினைத்து பாஜகவில் இணைத்து கொண்டதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த முடிவு திமுகவினரின் விமர்சனங்களுக்கு ஒரு பதிலடியாகவும் அமைந்துள்ளது என்று அவர் மறைமுகமாக தெரிவித்தார். கஸ்தூரியின் இந்த விளக்கங்கள் சமூக வலைத்தளங்களில் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளன. பாஜகவில் அவருக்கு என்ன பொறுப்பு வழங்கப்பட உள்ளது என்பது குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை. இருப்பினும் பிரபலங்களின் செல்வாக்கை பயன்படுத்தி தமிழகத்தில் தனது இருப்பை வலுப்படுத்த பாஜக முயற்சி செய்கிறது என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர்.